வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ம், ஒரு முக்கியமான புத்தகம். லூயிஸ் ஹே எழுதின You Can Heal Your Life. உலகத்துல பல கோடி பிரதிகள் வித்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்ன இருக்கு இதுல?
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த புத்தகம் இது.
இன்னைக்கு நாம இதுல இருக்கிற முக்கியமான கருத்துகள், அதாவது நம்ம பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, அதை எப்படி மாத்துறது, அப்புறம் அந்த சுய அன்பு, அதோட முக்கியத்துவம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்பா முதல் பத்து அத்தியாயங்களை வச்சு பேச போறோம். நம்ம வாழ்க்கையை நாமளே சரி பண்ணிக்க முடியுங்கிற ஐடியாவை தான் நாம அலச போறோம் இல்லையா?
கரெக்ட், அதுதான் முக்கிய நோக்கம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாமா? நாம பிரச்சனைகள்னு நினைக்கிறோமே, உடல் கோளாறு, பணம், உறவுகள், இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? லூயிஸ் ஹே என்ன சொல்றாங்க?
இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. நாம பாக்குற இந்த பிரச்சனைகள் எல்லாம் லூயிஸ் ஹே பார்வையில வெறும் அறிகுறிகள் தானா. உண்மையான பிரச்சனை ஆழமா இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஆழ் மனசுல இருக்கிற நான் போதாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. I am not good enough.
நான் போதாது. ஆமா, இது நிறைய பேர் உணர்ற விஷயம்.
ஆமா, இது எங்கிருந்து வருதுன்னா, நம்மள நாமளே சரியா நேசிக்காததுல இருந்து, அந்த சுய அன்பின் மேலிருந்து தான் இது உருவாகுது.
நான் போதாது, இது கேட்கவே கொஞ்சம் பாரமா இருக்கு. இது எப்படி உருவாகுது? நாம பிறக்கும்போதே இப்படி இல்லையே.
இல்லவே இல்ல, நிச்சயமா இல்ல. இந்த புத்தகத்துல மூணாவது அத்தியாயத்துல சொல்ற மாதிரி, இந்த நம்பிக்கைகள் பெரும்பாலும் நம்ம சின்ன வயசுல நம்ம கேட்ட செய்திகள், நம்மள சுத்தி இருந்தவங்க, பெத்தவங்க, சொந்தக்காரங்க, டீச்சர்ஸ், அவங்களோட உணர்வுகள், அவங்க சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் நம்ம மனசுல பதிஞ்சிடுது.
ம். அப்படியா? நீ இப்படிதான் இருக்கணும், அதை செய்யாத, நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, இந்த மாதிரி விஷயங்களா?
அதேதான். இந்த மாதிரி செய்திகள் ஆழ் மனசுல பதிஞ்சு இப்போ வரைக்கும் நம்மள பாதிக்கலாம்.
அப்போ நம்ம வளர்ந்த சூழலோட தாக்கம் இன்னும் நம்ம கூடவே இருக்குன்னு சொல்றீங்களா? இது கொஞ்சம் என்ன சொல்றது, சோர்வா இருக்கே.
உண்மைதான். ஆனா இங்க லூயிஸ் ஹே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. நம்ம பழைய நம்பிக்கைகளுக்காக மத்தவங்கள, குறிப்பா பெத்தவங்கள குறை சொல்றதுல பிரயோஜனம் இல்லைன்னு. அவங்களுக்கும் தெரிஞ்சது அவ்வளவுதான். அவங்க வளர்ந்த சூழல் அப்படி.
ஓஹோ,
இன்னொரு படி மேல போய், நம்ம ஆன்மா சில பாடங்களை கத்துக்கிறதுக்காகவே குறிப்பிட்ட பெத்தவங்கள நாமளே தேர்ந்தெடுக்கிறோம்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
அப்படியா? இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இதை ஏத்துக்க கொஞ்சம் கடினமா இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்னன்னா, பழிய மத்தவங்க மேல போடாம நம்ம பொறுப்பா நாம எடுத்துக்கணுங்கிறது தான்.
பொறுப்பு நாம எடுத்துக்கிறதா? இது எப்படி முடியும்? அந்த பழைய நம்பிக்கைகள் இன்னும் நம்மளை இயக்கிக்கிட்டு இருந்தா?
இங்கதான் அடுத்த முக்கியமான பாயிண்ட் வருது. நாலாவது அத்தியாயத்துல சொல்ற மாதிரி, நாம எதை நம்புறோமோ அதுதான் நமக்கான உண்மையா மாறுது.
ம்.
ஆனா அந்த நம்பிக்கைகளை நம்ம எப்ப வேணாலும் கேள்வி கேட்கலாம். இது உண்மையா அப்படின்னு நம்மள நம்மளே கேட்கணும். இந்த நம்பிக்கை எனக்கு எங்கிருந்து வந்துச்சு? இது இன்னிக்கும் எனக்கு உதவுதா? இல்ல இத தூக்கி போட்டா நான் நல்லா இருப்பேனா? இந்த மாதிரி கேள்விகள்.
ஆஹா, அப்போ பிரச்சனைகளோட காரணம் நான் போதாதுங்கிற நம்பிக்கை. அது சின்ன வயசு அனுபவத்துல வருது. ஆனா அதை கேள்வி கேட்டு மாத்த முடியும். இதுதான் பிரச்சனையை பார்க்கிற பார்வை. சரி, அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி வாழ்க்கைய பார்க்கறதுக்கு லூயிஸ் ஹேயோட அடிப்படை தத்துவம் என்ன?
ரொம்ப அடிப்படையான தத்துவம் முத அத்தியாயத்திலே சொல்றாங்க. வாழ்க்கை ரொம்ப சிம்பிளா. நாம எதை கொடுக்கறோமோ அதுவே நமக்கு திரும்ப வருது.
What we give out, we get back.
அதேதான். நம்மளோட ஒவ்வொரு எண்ணமும் நம்ம எதிர்காலத்தை உருவாக்குது. நம்ம அனுபவங்களுக்கு நாம தான் நூறு சதவீதம் பொறுப்பு.
நூறு சதவீதமா? இது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இருக்கே. சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல இல்லையே.
லூயிஸ் ஹே என்ன சொல்றாங்கன்னா, நடக்கிற சம்பவங்களுக்கு நாம எப்படி ரெஸ்பாண்ட் பண்றோங்கிறதுல நமக்கு முழு சுதந்திரம் இருக்கு. நம்ம எண்ணங்களை நம்மால கட்டுப்படுத்த முடியும். ரொம்ப முக்கியமா மாற்றத்துக்கான சக்தி எப்பவுமே இப்போ இந்த நிகழ்காலத்துல தான் இருக்கு. The point of power is always in the present moment.
நிகழ்காலம்.
ஆமா, கடந்த காலம் முடிஞ்சு போச்சு, அத மாத்த முடியாது. எதிர்காலங்கிறது நாம இப்போ என்ன நினைக்கிறோம், என்ன நம்புறோங்கிறதோட விளைவுதான்.
அப்போ சுய வெறுப்பு, குற்ற உணர்ச்சி, மத்தவங்கள குறை சொல்றது, பயம், இதெல்லாம் நம்ம நிகழ்கால சக்தியை குறைக்குமா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதெல்லாம் தான் ரொம்ப டேமேஜ் பண்ற விஷயங்கள்னு அவங்க சொல்றாங்க. இதுல இருந்து வெளியே வரணும்னா மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ்.
மன்னிப்பு.
ஆமா, மத்தவங்கள மட்டும் இல்ல, நம்மள நாமளே மன்னிக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமானது சுய ஒப்புதல், அப்புறம் சுய ஏற்பு. இதுதான் நல்ல மாற்றங்களுக்கான சாவி. நம்மள நாம உண்மையா ஆழமா நேசிக்க ஆரம்பிச்சா வாழ்க்கையில மத்த எல்லாமே தானா சரியாகுங்கிறது தான் மைய கருத்து.
சுய அன்பு, சுய ஏற்பு, இதை எப்படி வளர்க்கறது? இது வெறும் தியரியா இல்லாம பிராக்டிக்கலா செய்ய முடியுமா? இங்க தான் அந்த எட்டாவது அத்தியாயம் வருதா, பில்டிங் the new.
ஆமா, இது சும்மா பேச்சோட நிக்காம செயலுக்கு கொண்டு வர சில டூல்ஸ் குடுக்கறாங்க லூயிஸ் ஹே. முக்கியமா ஒண்ணு, நாம எதுல கவனம் செலுத்துறோமோ அது வளரும். What you put your attention on grows.
ஓ.
அதனால நமக்கு என்ன வேணாங்கிறதையே நினைக்காம நமக்கு என்ன வேணுங்கிறதுல கவனத்தை வைக்கணும்.
உதாரணத்துக்கு, எனக்கு கடன் வேணாம்னு நினைக்கிறத விட நான் பண விஷயத்துல சுதந்திரமா இருக்கேன், வளம் வருது அப்படின்னு நினைக்கணுமா?
அதேதான். அதுக்கு இந்த நேர்மறை உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன்ஸ், ரொம்ப பவர்ஃபுல் கருவி.
அஃபர்மேஷன்ஸ்.
ஆமா, இது எப்பவுமே நிகழ்காலத்துல இருக்கணும். நான் இருக்கிறேன், நான் கொண்டு இருக்கிறேன் அப்படி. இது வெறும் வார்த்தை இல்ல, நம்ம ஆழ் மனச ரீப்ரோகிராம் பண்ற விதைகள் மாதிரி. குறிப்பா நான் என்னை ஒப்புக்கொள்கிறேன், I approve of myself அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான சக்தி வாய்ந்த உறுதிமொழி.
விதைகளை நடுற மாதிரியா? கேட்க நல்லா இருக்கே.
ஆமா, ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்தா அத ஒரு தேவையில்லாத செடி மாதிரி புடுங்கி போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் உறுதிமொழிங்கிற விதைய நடணும். அந்த விதைக்கு நாம தொடர்ந்து தண்ணி ஊத்தி கவனம் கொடுத்தா அது பெரிய மாற்றமா வளரும்.
ம்.
இன்னொன்னு, நாம நல்ல விஷயங்களை பெற தகுதியானவங்க, டிசர்விங் your good அப்படின்னு நம்பணும். சில பேருக்கு நல்லது நடந்தா கூட ஐயோ இது நமக்கு கிடைக்கலாமா அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தடைய உடைக்கணும்.
சரி, இந்த மாற்றத்தை எப்படி ஆரம்பிக்கிறது? சும்மா பாசிட்டிவா நினைச்சா போதுமா, இல்ல இதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கா?
கண்டிப்பா ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது அஞ்சாவது அத்தியாயத்துல வருது. முதல் ஸ்டெப், மாறணும்னு உண்மையா முடிவு பண்றது, டிசைட் டு சேஞ்ச். ரெண்டாவது, அதுக்கு விருப்பம் கொள்றது, வில்லிங்னஸ் டு சேஞ்ச். இந்த விருப்பம் இது ரொம்ப முக்கியம்.
விருப்பம்.
ஆமா, நான் மாற தயாராக இருக்கிறேன், I am willing to change அப்படிங்கிற உறுதிமொழியை அடிக்கடி சொல்றது அந்த விருப்பத்தை அதிகப்படுத்தும்.
விருப்பம் மட்டும் போதுமா? மாற்றம்னா ஒரு போராட்டம் மாதிரி இல்லையா? நாம ஏன் மாற இவ்ளோ தயங்குறோம், இல்ல எதிர்க்கிறோம்? ஆறாவது அத்தியாயம் இத பத்தி தானே பேசுது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மாற்றம் வரும்போது நம்ம ஆழ் மனசு பழகின பாதையை விட்டு விலக யோசிக்கும். இதுதான் மாற்றத்துக்கான எதிர்ப்பு, ரெசிஸ்டன்ஸ் டு சேஞ்ச். இத முதல்ல நாம கவனிக்கணும், அவேர்னஸ். இந்த எதிர்ப்பு பலவிதமா வெளிப்படலாம். வேலைய தள்ளி போடுறது, திடீர்னு உடம்பு சரியில்லாம போறது, இல்லனா மத்தவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க அப்படின்னு நாமளே கற்பனை பண்றது, என்னால முடியாதுன்னு நம்மள பத்தியே நினைக்கிறது, இல்லைன்னா சும்மா பயம், தெரியாத ஒரு விஷயத்த பத்தின பயம்.
ஓஹோ. இந்த எதிர்ப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு தான் அந்த கண்ணாடி பயிற்சி, மிரர் ஒர்க் உதவுதுன்னு சொல்றாங்க. கண்ணாடியில நம்மள பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன், இல்லைன்னா நான் மாற தயாரா இருக்கேன்னு சொல்லும்போது நமக்குள்ள ஒரு மாதிரி சங்கடமா, எரிச்சலா, தயக்கமா இருந்துச்சுன்னா அங்க எதிர்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
சரி, இந்த எதிர்ப்பை எப்படி ஹேண்டில் பண்றது? நம்ம மன உறுதியை வச்சு போராடணுமா? வில்பாவா?
இல்ல, லூயிஸ் ஹேவோட அப்ரோச் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஒவ்வொரு எதிர்ப்புக்கும் பின்னாடி ஒரு தேவை பூர்த்தி செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு, அதிகமா சாப்பிடுறது ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கலாம், சிகரெட் பிடிக்கிறது டென்ஷனை குறைக்கிற மாதிரி இருக்கலாம்.
ம், புரியுது.
அதனால அந்த பழக்கத்தை மட்டும் மாத்த நினைக்காம அந்த பழக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற தேவையை விடுவிக்க விருப்பப்படணும். Willingness to release the need. இது மன உறுதியை விட ஆழமானது. நம்மள நாமளே திட்டிக்காம நமக்குள்ளே இருக்கிற அந்த காயப்பட்ட குழந்தைகிட்ட அன்பா பேசணும்.
தேவையை விடுவிக்கிறது, இது எப்படி வேலை செய்யும்? அப்புறம் அந்த கடந்த கால காயங்கள், மனக்கசப்பு, இதையெல்லாம் எப்படி விடுவிக்கிறது? ஏழாவது அத்தியாயம்.
ஆமா, தேவையை விடுவிக்கிறதுங்கிறது ஒரு தொடர் ப்ராசஸ்.
சில சமயம் நாம மாற முயற்சிக்கும் போது நிலைமை இன்னும் மோசமாகற மாதிரி தோணலாம். ஆனா அது அந்த குணமடைதல் ப்ராசஸ்ல ஒரு பகுதி தான். நம்ம மனசு ஒரு கருவி, your mind is a டூல்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பழைய சிந்தனைகளை நிறுத்த நாம கத்துக்க முடியும். நிகழ்கால சிந்தனைய மட்டும்தான் நம்மால கட்டுப்படுத்த முடியும்.
இது உடம்புலயும் ஃபீல் பண்ண முடியுமா?
கண்டிப்பா. உடல் மன இறுக்கத்தை விடுவிக்க ஒரு விடுவித்தல் பயிற்சி, லெட்டிங் கோ எக்ஸசைஸ் இருக்கு. நல்லா மூச்சு இழுத்து விட்டு உடம்புல எங்கெல்லாம் இறுக்கமா இருக்கோ அதை உணர்ந்து அதை விடுவிக்கிற மாதிரி கற்பனை பண்றது. ரொம்ப முக்கியமா கடந்த காலத்தோட பிடியில இருந்து விடுபடணும். Letting the past hold you back. கடந்த காலம் முடிஞ்சு போச்சு.
அதுக்கு தான் மன்னிப்பு அவ்வளோ முக்கியம்னு சொல்றாங்களா?
மிக மிக முக்கியம். மன்னிப்புங்கிறது மத்தவங்களுக்காக இல்ல, நமக்காக. மனக்கசப்ப புடிச்சிட்டு இருக்கிறது, அத நாமே விஷத்தை குடிச்சிட்டு மத்தவங்க சாகணும்னு நினைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க லூயிஸ்.
அடேப்பா.
மன்னிப்புங்கிறது அந்த விஷத்தை நாமளே வெளியேத்துறது. இதுக்கும் பயிற்சிகள் இருக்கு. பழிவாங்குற எண்ணத்தை கற்பனையா வெளிப்படுத்தி விடுவிக்கிறது, ரிவெஞ்ச் எக்ஸசைஸ். அப்புறம் மன்னிப்பு பயிற்சி, ஃபர்கிவ்னஸ் எக்ஸசைஸ், காட்சிப்படுத்துதல் மூலமா நம்மள குழந்தையா பார்த்து அன்பு செலுத்துறது, இந்த மாதிரி.
ஆஹா. பிரச்சனையின் மூலத்தை புரிஞ்சுக்கிறது, அடிப்படை தத்துவத்தை உள்வாங்கிறது, பாசிட்டிவா கட்டமைக்கிறது, மாற்றத்துக்கான ப்ராசஸ், எதிர்ப்பு ஹேண்டில் பண்றது, கடந்த காலத்தை விடுவிக்கிறது, இவ்ளோ விஷயம் மொத பத்து அத்தியாயத்திலேயே இருக்கு. இதெல்லாம் சரி, ஆனா இதை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி கொண்டு வர்றது? இது ஒன்பதாவது அத்தியாயம் பத்துனதான்.
ஆமா, எந்த புது விஷயத்தை கத்துக்கும் போதும் பயிற்சி தேவைதானே, அதே மாதிரி தான் இதுவும். தினசரி பயிற்சி, டெய்லி ஒர்க் முக்கியம். ஒரே நாள்ல எல்லாம் மாறிடாது. குழந்தை நடக்கும்போது விழும் இல்லையா, அந்த மாதிரி நாமளும் சில சமயம் தடுமாறுவோம். ஆனா முக்கியம் என்னன்னா நம்மள நாமே எப்பவும் ஆதரிக்கணும். Always support your self.
நம்மள நாமளே திட்டிக்க கூடாதா?
கூடவே கூடாது. அன்பா வழி நடத்தணும்.
சரி, என்ன மாதிரி தினசரி பயிற்சிகள் உதவும்?
நன்றி உணர்வு பயிற்சி பண்றது, கிராட்டிடியூட், உறுதிமொழிகளை எழுதுறது இல்ல சொல்றது, தியானம் பண்றது, மெடிடேஷன், சும்மா அமைதியா உட்காந்து மூச்ச கவனிச்சா கூட போதும். அப்புறம் உடற்பயிற்சி, நல்ல சாப்பாடு, நியூட்ரிஷன், நாம விரும்புறத அடைஞ்சா மாதிரி காட்சிப்படுத்துறது, விஷுவலைசேஷன், தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை படிக்கிறது, இப்படி பல வழிகள் இருக்கு. லூயிஸ் ஹே அவங்களோட டெய்லி ரொட்டீனே ஒரு உதாரணமா சொல்றாங்க.
என்னால இது முடியாது, இது எனக்கு கிடைக்காதுன்னு நாமளே ஒரு எல்லைய போட்டுக்க கூடாதுங்கிறதும் முக்கியமா?
ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வரம்புகளை நம்பாதீங்க. புது சாத்தியங்களுக்கு மனசு திறந்து வைங்க. Claim the new. அறிவை விரிவுபடுத்துங்க. Expand your knowledge. முக்கியமா சிரிப்பு, லாஃப்டர், அத வாழ்க்கையோட ஒரு பகுதியா ஆக்குங்க. அது ஒரு பெரிய மருந்து.
சரி, கடைசியா உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ். பத்தாவது அத்தியாயம். மத்தவங்களோட இருக்கிற நம்ம உறவுகளை இது எப்படி பாதிக்குது?
இது ரொம்ப ஆழமான ஒரு பகுதி. லூயிஸ் ஹேவோட கருத்துப்படி நம்மளோட எல்லா உறவுகளும் நமக்கும் நமக்குமான உறவோட பிரதிபலிப்பு தான். All relationships mirror our relationship with ourselves.
அப்படியா? எப்படி?
அதாவது மத்தவங்க கிட்ட நாம பாக்குற, நமக்கு எரிச்சலூட்டுற இல்ல ஆச்சரியப்படுத்துற ஒரு குணம் இருக்குன்னா, அது நமக்குள்ள இருக்கிற ஏதோ ஒன்னையோ இல்ல நாம நம்புற ஏதோ ஒன்னையோ தான் காட்டுதாம்.
புரியலையே. மத்தவங்களோட நடத்தைக்கு நாம எப்படி பொறுப்பா முடியும்?
பொறுப்புன்னு சொல்றதை விட அது ஒரு கண்ணாடி மாதிரி. உதாரணத்துக்கு, ஒருத்தர் நம்மள மதிக்கலன்னு தோணுச்சுன்னா நாம நம்மள எந்த அளவுக்கு மதிக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ஓஹோ.
ஒருத்தர் நம்மள ஏமாத்துற மாதிரி தோணுச்சுன்னா நாம நம்மளையே ஏமாத்திக்கிறோமா இல்ல நாம ஏமாந்து போவோம்னு ஆழமா நம்புறோமான்னு பார்க்கணும். இதுக்கு நாம் வெர்சஸ் அவர்கள் அப்படின்னு ஒரு பயிற்சி இருக்கு.
அப்போ மத்தவங்கள மாத்த முயற்சி பண்றது வேஸ்ட்னு சொல்றீங்களா?
ஆமா, அது நம்ம சக்திய வீணாக்குற வேலை. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மள நாம நேசிக்க கத்துக்கிறது, நம்ம நெகட்டிவ் நம்பிக்கைகளை மாத்துறது. நாம மாறும்போது நம்ம சுத்தி இருக்கிற உறவுகளும் மாறும். இல்லன்னா அந்த உறவுகள் நம்ம வாழ்க்கையை விட்டு இயல்பா விலகிடும். அன்பை ஈர்க்கிறது, அட்ராக்டிங் லவ் கூட உள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது.
ம் நாம அன்பை பெற தகுதியானவங்க, அன்பை ஏத்துக்க தயாரா இருக்கோம்னு நம்பும்போது அன்பு நம்மள தேடி வரும்.
கரெக்ட்.
ஆக மொத்தம் லூயிஸ் ஹேயோட You Can Heal Your Life புத்தகம் சும்மா பாசிட்டிவா நினைங்கன்னு சொல்றதோட நிக்கல. இது நம்ம ஆழ்மனசு நம்பிக்கைகள், சின்ன வயசு தாக்கம், சுய அன்பு, மன்னிப்பு, நிகழ்காலத்தோட சக்தி, இப்படி வாழ்க்கையோட ரொம்ப அடிப்படையான விஷயங்களை தொட்டு அதை மாத்த பிராக்டிக்கல் டூல்ஸும் கொடுக்குது. நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைய உருவாக்குது. மாற்றத்துக்கான சாவி நம்மகிட்டயே இருக்குங்கிறது தான் இதோட மையமான செய்தி.
மிக சரியா சொன்னீங்க. சுய அன்பு, சுய ஏற்பு, மன்னிப்பு இதெல்லாம் வெறும் வார்த்தை இல்ல. இதுதான் குணமடைதலுக்கும் ஒரு நிறைவான வாழ்க்கைக்கும் பேஸ்மெண்ட். இந்த புத்தகத்துல இருக்கிற உறுதிமொழிகள், கண்ணாடி பயிற்சி மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செஞ்சா நம்ம வாழ்க்கைய நாமளே மாத்தி அமைக்க முடியுங்கிற நம்பிக்கைய லூயிஸே கொடுக்கறாங்க. இது ஒரு முழுமையான அணுகுமுறை. மனம், உடல், ஆன்மா எல்லாத்தையும் இணைக்கிறது.
ரொம்ப அருமை. சரி, இந்த அலசலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு கேட்டதிலிருந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப நாளா இருக்கிற, நீங்க மாத்தணும்னு நினைக்கிற ஒரு குறிப்பிட்ட நெகட்டிவ் நம்பிக்கை இல்ல எண்ணம் என்னவா இருக்கும்? அந்த ஆழமான நம்பிக்கையை விடுவிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பா, ரொம்ப சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நீங்க என்ன செய்ய ஆரம்பிக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்த உங்களுக்கு எங்க நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திப்போம்.